அப்போ திலுவ கப்பம் திலு ஏர்போர்ட் எப்படி இருக்கு? முன்ன பின்ன வந்துட்டீங்களா?
ஓ, வந்திருக்கேன்.
எப்போ வந்தீங்க? சின்ன வயசுல வந்தீங்களா?
சின்ன வயசுல தான் வந்திருக்கேன். ஒரு 14 15 வயசு இருக்கு.
அதுக்கு கூட வரல?
இல்ல.
யாரோட வந்தீங்க?
நான் ஸ்கூலால ட்ரிப்பா வந்தேன்.
செல்லா நீ முன்னுக்காரு, செல்லா செல்லா நீ முன்னுக்காரு.
கவனம் சசினா.
மேடம் நாங்கள் ரூபன் உன்னை போல் தனக்கு ஒரு மகன் ஒன்று இருக்கான். உன்னை பார்க்கும்பொழுதெல்லாம் தன் மகனை பார்க்குற மாதிரி ஒரு தனக்கு ஒரு ஃபீல் ஆகுதுன்னு மாதிரி சொல்லியிருக்கான். அந்த வகையிலையும் வந்து சந்தோஷம். அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் செல்லா.
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறேன். உண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா டைம் எத்தனை மணி செல்லா வரும்? டைம்
இப்போ எத்தனை? 3 மணி.
சரியாக 3 மணி. அதாவது இந்த நேரம் என்னத்துக்கடா ரூபன் வீடியோ இந்த நேரம் எடுக்கிறீங்கன்ற மாதிரி யோசிப்பீங்க. திடீரென ஒரு கொழும்புக்கு தான் நாங்கள் வந்து குடும்பமாக வந்து பயணிக்க போகிறோம் என்ன.
ம்.
அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் வந்து வழுக்கிட்டு இருக்கோம் என்ன. உண்மையில் நாங்கள் இப்படியெல்லாம் வழுக்கட்டது இல்லை போல என்ன. உங்களுக்கு இது ஃபஸ்ட் டைமோ?
இல்லை, ஒரு காலம் இல்லை. Bus stand.
Colombo போயிருக்கீங்களானே?
கொழம்பு போயிருக்கேன், ஆனால் ஏர்போர்ட்டு போயில்ல.
ஏர்போர்ட் போயில்ல. இந்த நேரம் போயிருக்கிறீங்களோ முடியப்புறம்?
இல்லை இல்லை.
அதான் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பமாக தான் போகிறோம். அதான் வந்து பார்த்தீங்கன்னா தங்கச்சி கூட உள்ளுக்க தெரியும் தானே, மேக்கப் போடணும் இல்லாமல் அவள் வழுக்கிட மாட்டாள். அந்த ரீசனில் சோபாவில் தான் இருந்து ஏதோ ஐப்ரோ பெஞ்சிலோ ஏதோ எடுத்து கீறிக்கொண்டு நிற்கிறா அவள்.
ம்
தசியா குட்டி வாங்க, உங்களுடைய அனுபவங்களையும் கேட்போம்.
ம்
இந்த எங்கே போகிறோம் நாங்கள்?
ஏர்போர்ட்டுக்கு.
ஏர்போர்ட்டு போகிறோம். என்னத்துக்கு போகிறோம்? இந்த இடத்த பார்க்குற போகிறோமோ ஒரு முக்கியமான ஒரு அலுவலாக போகிறோமோ?
இட முக்கியமான அலுவலக போகிறோம்.
எப்படி பிள்ளைகளும் கயக்காலுக்கிட்ட லாத்தியெல்லாம் நான் நினச்சி சொல்ல போகிறாள் உண்மையில் பார்த்தீங்கன்னா இடையில நான் கண்டிப்பாக என்ன அலுவலுக்காக நாங்கள் கொழும்பை நோக்கி நாங்கள் பயணிக்கிறோம் என்று கண்டிப்பாக நாங்கள் சொல்லுவோம்.
ம்.
உண்மையில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் சொல்கிறேன், தெரியும் தானே, நாங்கள் வந்து வீடியோ வந்து சுமார் 3 நாளைக்கு ஒருக்கா தான் வீடியோ வந்து நாங்கள் போட்டு கொண்டிருக்கிறோம். உண்மையில் எல்லாத்துக்குமே வந்து காரணம் இருக்கு என்ன.
காரணம் இருக்கு.
காரணம் இல்லாத வந்து உண்மையில் வந்து நாங்கள் ஒரு பிள்ளை வந்து செய்ய மாட்டோம். எல்லாருமே அப்படி தானே.
ம்.
ஆனால் எனக்குன்னா நீங்கள் தலைமுடியெல்லாம் பட்டிக்கிட்டு கொஞ்சம் ஒரு இதாக தான் வழுக்கிறீங்களோட இல்லையோ?
சீ, இல்லை இல்லை.
அது சித்தமாக தான் அவன் தாடியை விட்டு கண்டிக்கிறான், கட் போடுறான்ண்டு.
கட்புறான் எங்கே விட்ட மாதிரி எங்கடா இல்லையே.
ஆ தசியா என்ன கட் பண்ணிட்டுக்காரு பிள்ளைனப்பா?
ஆனால் சசியா பெரிய பெரிய என்ன நித்திரையே கொள்ளல.
சீயா உண்மை.
ஓ.
இரவுல இருந்து என்ன நித்திர இல்லையா?
நான் பார்த்து இந்த அம்மா அந்த குரலும் காட்டுறா பார்த்தியா?
ம்.
அப்போ என்ன உதுக்கு என்ன உடுப்பு வேக்கில் சும்மா திருப்பி காட்டணும் சொல்லட்டி.
அடையா.
இங்கே இவ்வளோ உடுப்பு வேக இவ்வளோ உடுப்பும் காணும். எத்தனை நிற்க போறியோ உலாம் காணுமே.
அது ஃபேமிலி தான். ஆ, காணும்.
ஆ என்ன உங்கள்கிட்ட செலவு தானே இல்லாட்டா என்ன மாதிரி இவ்வளோ ஆட்டு இல்லைண்டா சில நேரங்கள் நான் கல்யாணம் பண்ண போகிறதால என்ன பொறிக்க வரீங்களோ தெரியும்.
எங்கட சிலவு தான். போய்க்கா எங்கட. சரி.
அது மனச்சாட்சி பார்த்து செய்யுங்க அண்ணா.
அது உண்மையில் எப்படி பிள்ளை உங்களுக்கு தெரியும் தானே?
ம்.
இந்த மாதம் என்கின்ற எழுத்தையும் வந்து நீங்கள் நார்மலாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த மாதமே நீங்கள் வருவீங்களானே?
சரி, சந்தோஷம் தான் பின். ஓ வருவோம்.
இந்த இடத்தை விட்டு போக போகிறேன் ஒரு சரி ஓகே.
சூப்பருங்க.
உண்மையில் பார்த்தீங்கன்னா
சரி அப்படிதான்.
மற்றது இந்த புது வருட ஆண்டு நாங்கள் வீடியோவில் ஒருத்தருக்குமே சொல்லல புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை.
உண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா தெரியும் நான் சில விஷயங்கள் வந்து கருத்தை வந்து நான் மறந்தாலும் அவன் வந்து சொல்கிற வந்து அவங்கண்ட கடமை. உண்மையில் பார்த்தீங்கன்னா எனக்குமே வந்து விருப்பம் புது ஆண்டு வர நான் வந்து இப்படி வீடியோ வந்து போடாத சரியான ஒரு மனக்கவலையாக போய்ட்டுது. சுச்சுவேஷன் கொஞ்சம் பிள்ளைன்றது தான் உண்மையில் வீடியோ வந்து நான் பதிவு செய்யலை. இப்போ எங்கே சாலுக்காரன் பெஸ்ட் டைம் பாரு, நீங்கள் மறக்காமல்.
மற்றது அந்த வெள்ளை அழிவெல்லாம் அதுவும் ஒரு புது வருஷங்கிறது கொண்டாடையும் ஒரு மன இது.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
ஏனெண்டா வெளி மாவட்டங்களில்
உண்மையில் அதுக்கும் தான் உண்மையில் இல்லைண்டா கண்டிப்பாக எப்படியோ நாங்கள் வீடியோ பதிவு செஞ்சுருப்போம். உண்மையில் எல்லாத்துக்குமே வந்து காரணம் நிறைய இருக்குது.
இருக்குது.
எங்கள்ட சேனலுக்காரன் பெஸ்ட் டைம் பாருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோக்கள் எல்லாம் உடனுக்குடனே வந்து சேருவேன்.
அதுங்க வேறு ம்
இப்போ வாங்க நார்மலாக தசுங்குட்டி அதாவது வந்து தங்கச்சி என்னென்ன செய்கிறாங்கன்று நார்மலாக வந்து பார்ப்போம்.
என்ன
சரிதானே? இங்கே முதலாவது கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா தசுனின் அழகான ஒரு குட்டி நித்திரையை வந்து பாருங்கள். தசுன்னு அழுப்போமா? ஆ போனா போனா எந்த செல்ல ஆ பாடு காட்டுவேன். இங்கே வர இங்கே வர. இது என்ன ஒரு வித்தியாசமான உடுப்பாக தான் கிடாக்கு. உண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா நான் முன் இன்று எடுக்க கேட்கவா சொல்லியிருந்தா, இல்லைன்னா போகிற இடையில தேவைன்னா நான் வர்றேன்ன மாதிரிக்கு சொல்லியிருந்தா. அதனால தான் நான் வந்து வீடியோவில் ஆளை பெருசாக காட்டையில். என்ன மாதிரி ஆ அவள் கிரீம் இல்லை பூசுகிறாள்.
என்ன வெள்ளையா கிடக்கு அம்மா அம்மா
என்ன கிரீமான்னு தெரியுமே, அந்த கோதமாக பூசுகிறாள் எடுத்தேன்னு விருத்திக்க வச்சு. ஆனால் எங்கள் ஆட்கள் கொஞ்சம் இந்த மேக்கப் இல்லாட்டா பார்த்து கொள்ளலாது, அதுவும் ஒரு காரணம் ஒன்று இருக்கேன்.
அம்மி அதுக்காண்டி தான் கொஞ்சம் வெள்ளையாக தான் எனக்கே கொஞ்சம் பொறாமையாக தான் கிடக்கு.
ஆ ஆத்தி அப்போ விட்டுட்டு போவோம் மாலை அப்புறம் கூட்டி கொண்டு போய் சிக்கல். அப்புறம் யாரும் பார்த்தா ஆ
சேட்டு முகமும் ஒரே மாதிரி இருக்கிறார். சேட்டு முகமும் ஒரே மாதிரி இருக்கிறார்.
ஆ அப்போ என்ன இந்த உங்களோட சேட்டும் முகம் ஒரே மாதிரி.
என்ன பிள்ளைங்க
ஒரே மாதிரி இருக்கிறார்.
அவன் சேட்டை பார்த்தா இப்போ எப்படி சேட்டை ஓகேயோ 450 ரூபா மலிவு விற்பனை ஒப்பர்.
ஆ ஓடியாரு.
என்ன வித்தலே வாங்கணும். ஆமாம் சும்மா ஐஃபோன்லாம் கொண்டு தெரியுறாளா பஞ்சு நல்ல கலர் தெரியுமா?
அது இது கவர்மெண்ட் போகணும்.
ஆத்தியா அவன் என்ன சாப்பிட்டுக்கு அப்படி தான் விழுக்கிறீங்களோ?
சரி
ஆ
இல்லை, நீங்கள் வேண்டி தருவீங்கல்ல வந்து அதில்
அதான்
காசு உங்கள்கிட்ட நீங்கள் தருவீர்கள், நான் வேண்டு தரேன், காசு நீங்களாம் கொடுக்கணும்.
நீங்கள் எல்லாம் வேண்டி தரேன், நீங்களாம் வாங்கி தருவாங்க.
நீங்களாம்மா இந்த எல்லாம் எல்லாம் சரி வந்துட்டு இப்போ என்ன கவலைக்கு
அன்றாவது உண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குடும்பம் வந்து பழுக்கிற வந்து
ஆ
ஆ ம்
அவ்வளோ ஒரு ரிஸ்க் எடுத்த வேலை சொல்லுங்க. இப்போவே இருங்க தசுன்னு சரியாக நிறுத்திடு. தசுனுக்கு இடையில தான் தெரியும் கண்ணை முழிச்சு பார்த்தோன்னு என்னடா வீட்டை கிடக்கையில் எங்கே கிடக்கிறேன்னா யோசி பாருங்க.
இல்லை இல்லை அவனை தெரியும் போப்புறோம்.
ஆ அவ அம்மு நீங்கள் அவளுக்கு கிடையாது ஏ
நாங்க வரையில
சந்திரனை பயத்து
அது இல்லை, உண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா செந்தூரன் தான் இப்போ அத்தைன்ற படியனுக்கு வந்து பிறந்தா நடந்து அதுக்குள்ள எல்லாம் செட்டு பாக்ஸ் செட்டு எல்லாம் வந்து விடிய விடிய நித்திரை முடிச்சு போட்டோம். அதனால கண்ணெறி வாழுது.
இல்லை மேடம், கொத்தும் சாப்பிட கொஞ்சம் இது போயிட்டு.
கொத்தும் சாப்பிட்டோம், இரவு பகலாக கொத்து சாப்பிட்டோம். அதனால வந்து ஒன்றும் செய்யலாத சூழ்நிலை. ஆனால் கொஞ்சம் பரவாயில்ல, என்ன இருந்தேன் விட கொஞ்சம் கருத்து போனேன்.
ஓ கரதில்ல கெட்ட மாறிட்டா.
ஆ ஆ
சேர்ந்த குரலை கொடுங்க.
செந்தில இதை விட ஒன்று பொடியோடு கேட்சி கொலையா கிடக்கு ஒரு பேர காணும்.
அப்படி இல்லை, நித்திர நித்திர இல்லை.
அப்போ ஆ
நான் உங்களுக்கு
நித்திரை முழிச்சு வீடியோ எடுக்கிறதையும் பத்தாமல் திருப்பி வேற குரலை கூட காட்டுறீங்களோ?
அதுக்கு
அம்முண்ட வீடியோக்கு நான் குரல் காட்டுறேன் இல்லை, உதுக்கு புறம் குரலை காட்ட சொல்றீங்களே. பசி என்ன மாதிரி என்ன மாதிரி நித்திரம் நீங்கள் படுங்க, நாங்கள் போட்டு வாரோம்.
நித்திர.
என்ன சரி, ஓகே உறவுகள்.
இருந்தாதான்.
இப்போ இப்படியே நாங்கள் போகிற இடங்களில் நார்மலாக அங்கங்கே போகிறோம் நார்மலாக காட்டி காட்டி கொண்டு போவோம். தொடர்ச்சியாக இந்த வீடியோ வந்து பாருங்கோ. என்ன அதோட சொல்லுங்கள் ஒரு உண்மையில் உங்களுக்கு என்ன அனுபவங்கள்?
ஆ. இதான் முதல் அனுபவம்.
உண்மையாக எத்தனை வயசு இப்போ உங்களுக்கு?
27.
27 வருஷ காலமே கொழும்பு போயில. ஆ
லெவல் வேற இல்லை.
அலுவல் வேற இல்லை. என்ன உண்டைக்கு ஒரு முக்கியமான ஒரு அலுவலாகத்தான் போறீங்க.
ம். ம்.
சர்ப்ரைஸாக போறீங்களோ இல்லை என்ன மாதிரி சர்ப்ரைஸாக போறீங்களோ?
ஓ.
அதுவும் என்ன உடுப்பு வேக தந்துக்க என்ன ஒரு அடி அங்கே மனப்ப போய்.
அதான் சொல்கிறேன், உடுப்பு வேக்கும் தந்தது புள்ளையாக கிடக்கா சுடி பாஸ்போர்ட் செஞ்சு அனுப்புகிறாலும் இருக்காதா?
மகளுக்கு இவ்வளவு வயசுண்டேக்க எங்கள்கிட்ட வயசுக்கே நாங்கள் என்ன குழம்போ போகல.
ஆ அப்போ வாங்கணும்.
நான் இல்லை, நான் இந்த முறை வரையில. நீங்கள் போட்டு வாங்கோ, நாங்கள் திருப்பி எல்லாம் சரி வரும்.
எல்லாம் சரி வந்தோடனே போறாங்க.
எல்லாம் சரி வந்தோன்னா கண்டிப்பாக நாங்கள் கண்டிப்பாக போவோம்.
நாங்கள் கண்டிப்பாக போவோம் பயணம் எல்லாருமே. ம்.
ஆனால் பிள்ளை இப்படி இருக்காதடி, வெளிநாட்டு பக்கம் பார்த்துக்குது போங்க ஒரு குடும்பமாக. என்ன இப்போ வேறு முதல் கட்டமாக கொழும்பு கோவிலுக்கிட்ட ஆகும்.
ம்.
என்ன அடுத்த கட்டமாக எங்கெங்கே போகிறாவில் சரியாக கிடக்கு.
<laughs>
டவுனுக்கு எத்தனை போயிருப்பியா? யாழ்ப்பாணம் டவுனுக்கு 3 நேரம்.
சரி.
உண்மையில் பார்த்தீங்கன்னா தங்கச்சிக்குமே வந்து இதான் ஒரு பெஸ்ட் அனுபவம் வந்து 27 வயசுக்கு கொழும்பு வர என்ன பிள்ளை கொழும்பு ராக்கி விட்டால் வசதி வருவானே.
ம். இல்லை.
ஆ
அங்க நின்றுவோம்.
சரி, ஓகே உறவுகள், கண்டினியூவாக வந்து வீடியோ வந்து நம்மளாக பாருங்க. போகிற போகிற இடங்களை நம்மளை நாங்கள் காட்டிக்கொண்டு போகிறோமே. என்ன வண்டி வந்துட்டு போகல, சத்தம் கேட்குது. சரிதானே? அப்பு சாமிகிட்ட போகிறோம் கடவுளே, போய் கும்பிட்டுட்டு தான் போகணும். தச்சா போங்க, அப்புச்சாமி கும்பிடுங்க. இதோட போயிட்டு வேறு ஒன்றுமே ஏர்போர்ட்டுக்கு இருநூறு கடை இல்லை.
இல்லை. ம்.
பாருங்க மக்களே, நித்திர தச்சும் சரியா நித்திர உள்ள புள்ள யோசிப்பார் ஒன்று கேச்சுக்கொள்ளையில.
சசியா தான் பார்க்க நல்லா இருக்கு.
ரைட்ரா இப்போ சேருங்க. சளி வச்சுட்டாங்க.
பின் சீட்டு போங்க குளிரா.
செல்லா நீ முன்னுக்கார, செல்லா செல்லா நீ முன்னுக்கார.
கவனம் சசினோட.
நல்ல உடுப்பு பிள்ளை எனக்கு காலையில் தெரியுமா?
ஆ சரி.
எங்க சச்சின்? சச்சின் சச்சின் குட்டி
இந்த சார் தனி பக்கம்.
சச்சின் யோசிக்கிறான் என்ன நடக்குதுன்னு. சரி எங்க மக்களே, முருகண்டி கோயிலுக்கு வந்துட்டோம். வேனுக்கு எல்லாம் நித்திர போலான்னு இருக்கு. நான் ஒரு பிளேன் ஒன்று குடிச்சிட்டு போகிறேன். சச்சின் சச்சின் நிறைய நித்திர. சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சித்தப்பா அங்கேயே இருக்கா. இதில் கிடக்க இந்த தண்ணி வேண்ட கண்டி கடைக்கு இறங்கிட்டார். செல்லா இது எவ்வளோ இது செல்லா? இக்கிரி கொலாவே, இக்கிரி கொலா வேண மாறிக்கிரி ஓடுங்க. அவன் அவரும் கேட்குறா இல்லை எங்க
ஓடலாம் சரியில்லை தான்.
அவர் மனசுக்கு கஷ்டப்படுவார்.
கஷ்டப்படுவார்.
ஆ அதான்.
ஓடுவோம் பிரச்சனை வேற ஓடுறானே.
என்னது என்னது என்ன?
கண்டுபிடிப்பீங்க.
சண்டை பிடிப்பினோம் அப்ப இந்த
இது எந்த இடம் மார் தசன்?
அது என்ன எந்த இடம்?
இக்கிரி குளமோ? உண்மையில பார்த்தீங்கன்னா நேர அப்புறம் ரங்கிட்டு கதை ஒரு சில விஷயங்கள் வந்து உறவுகளோட பிள்ளை கப் எந்த இடம்னா பிள்ளை எந்த இடம் பிள்ளை நீங்கள் சொல்லுங்க ஒருக்கா.
இக்கிரி கோலா.
இக்கிரி குழாவை பின்னால் நிற்கிறேன் மேம்.
குளம் இல்லை.
அப்போ இந்த ஏர்போர்ட்டை போறீங்க? அப்போ ஏற்ற தான் போறீங்க. இங்கே தசன் சொல்லுவேன் எந்த இடம்டா? எந்த இடம்? இக்கிரி குழா வேணே.
குளம் இல்லை.
சரி.
இல்லை சார்.
நிற்கிறேன். ஆ இதான் இருக்கிற இடம்.
ஆ ஆ வா.
லொக் எடுத்து விடுங்க.
லொக்கு எடுத்துங்க. அது
ஆ
இருக்காதா?
கணக்கு ஜக்கெட்டா கிடக்கு. எடு, இந்த இது என்ன வேணும்? என்ன எடு.
ஆ.
மேடம். வேறு அம்மா வேறு சரி
2 3.
ஓ
அச்சுக்குட்டி கதைங்க போன்ல கதைப்பீங்க மாமா.
இங்கே அப்படி பொக்கே
பட்டம் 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 இருக்கா?
பட்டம் இருக்கே வச்சிருக்கிறேனே.
ஓ
இன்னைக்கு இருக்கா? எவ்வளோ நேரம் இதுக்கு நின்றுருப்பீங்க?
கொஞ்சம் லேட் ஆகிட்டாங்க மேம்.
சரியா அவசரம் என்னண்டே கனடா பண்ணுறதை போய் சுட்டான் சரியா. அப்படி இந்த ஒரு ரெண்டு
ஆ கால் புரட்சி இல்லை. சச்சின் எப்படி இருக்கு கொழும்பு?
எப்படி குழம்பு கதைங்க என்ன மாதிரி நல்லா இருக்கும்.
சச்சின்
எனக்கு தருவோமா அவனு? ஆ என்ன சாப்பாடு என்ன சாப்பிடு
சாப்பாடு எப்படி? சாப்பாடு ஆ சொல்லணும் இல்லை, சாப்பாடு இல்லை என்ன வேண்டு
சாப்பாடு எப்படி இல்லை?
இல்லை. என்ன சாப்பாடு சொன்னீங்க? என்ன சாப்பாடு? என்ன சாப்பாடு சாப்பிடுவோம்? பிரியாணி சாப்பிடுவோமே இல்லையண்டா? தோசை, இடியப்பம். ஆ இல்லை என்ன தனியாக கேட்குறீங்க?
கலந்து
என்ன சப்பாத்தாமா? சச்சின்
காசு
இதுவும் பாருமா. ஓ மிக்ஸ் ரைஸ் இல்லை வடையா போட்டு சாப்பிடுங்க. நீ உங்களுக்கு கூட சாப்பாடு கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க காணும். எல்லாரும் சப்ளை பண்ணுறாரு ஆக்கள் சாப்பாடு. ஓ சொல்லுங்க. சரி ஓகே. பார்த்தீங்கன்னா ஒரு வேளை இப்போ தான் இந்த லண்டனில் இருக்கிற அம்மா வந்து ஏற்றி கொண்டு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சமீகா ஹோட்டலுக்கு தான் வந்து நாங்கள் நல்ல மாதிரிலாம் சாப்பிட்றதா. உண்மையில அந்த ஹோட்டலில் பேரே நான் காட்ட திருப்பி உண்மையில பார்த்தீங்கன்னா வேறு லெவலான சாப்பாடு. உண்மையில நல்ல மாதிரி எல்லாமே வந்து ஏற்றி கொண்டு வந்துட்டோம். என்னமோ வந்து நாங்கள் பருத்தித்துறை நோக்கி வந்து போகிறோம். வந்தது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா சித்தப்பா, தங்கச்சி, அக்கா நாங்கள்லாம் எல்லாமே வந்து நாங்கள் உண்மையில ஒரு எப்படி சொல்கிறீங்க, பழகுற ஒரு எங்க அம்மா விட மேலேன்னு தான் சொல்லலாம். அப்படி ஒரு நல்ல ஒரு அன்பு பாசம் வச்சு தான் உண்மையில பழகுறாங்க. என்ன விஷயமா இருந்தாலும் எங்களையோ சரி, தங்கச்சியோ சரி, அம்மாவோ சரி கால் பண்ணி கேட்பாங்க. என்ன செய்யுது ரூபா, என்ன செய்யுது தங்கச்சியாக, என்ன செய்யுது எல்லாமே. அப்படி ஒரு சூப்பரான ஒரு அம்மா. உண்மையில மிகப்பெரிய ஒரு நன்றி அம்மா. நீங்கள் அளவுக்கு அதிகமாக எங்களில் பாசம் வச்சு பழகுறீங்க. என்றைக்குமே எங்கள் அன்பு வந்து குறையாது. உண்மையில வந்து பார்த்தீங்கன்னா சித்தப்பாட்ட வேனில் தான் வந்து நாங்கள் விஜயா வேன். உண்மையில இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குற நீங்கள் உண்மையில வந்து இப்போ உங்களை வந்து ஏர்போர்ட்டில் வந்து பிக்கப் பண்ணணுமா இருந்தால் கூட எங்களோட வந்து கண்டாக்ட் பண்ணால் சித்தப்பான்றவங்க வந்து உங்களை வந்து ஏற்றி கொண்டு நல்ல மாதிரி கொண்டு இறக்குவாங்க. சரிதானே? உண்மையில இடங்களை அவங்க நார்மலாக காட்டணும். உண்மையில அந்த கொழும்புன்னு சொல்கிறது வந்து ஒரு வேறு லெவலான ஒரு இடம் மட்டும் தெரியுமா?
உண்மையாதான்.
இங்கேயே நிற்கணும் போல இருக்கு. ஒரு ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு வந்து தெரியுமா?
ஓ, இந்த பில்டிங்கை பாருங்க உன்னை எப்படி கட்டி இருக்கிறாங்க.
எங்கண்ட இடத்துல எல்லாமே வந்து குட்டி குட்டி பில்டிங் தான் வந்து வச்சிருப்பாங்க. இங்கே வந்து வித்தியாசமாக இருக்கு.
ஓ ஓ ஓ
அப்படி வந்து நீங்கள் கொஞ்சம் யோசிப்பீங்க. வர்ற வழியில தான் தெலுங்குன்ற இடம் வந்து, அதாவது நான் வந்து கல்யாணம் பண்ண போகிற மனைவியின் இடமும் வந்து இடையில தான். அப்போ அவங்களையும் வந்து கூட்டிக் கொண்டு தான் தங்கச்சி வந்து சொல்லி கொண்டே இருந்தால் அவாவை வந்து கூட்டிக் கொண்டு போவோம் ஏர்போர்ட்டுக்கு அந்த மாதிரிக்கு. அப்போ அவாவையும் தான் நான் வந்து ஏர்போர்ட்டுக்கு கூட்டிக் கொண்டு வந்தேன். அப்போ தெலுவுக்கு அப்புறம் தெலுவு ஏர்போர்ட் எப்படி இருக்கு? முன்ன பின்ன வந்துக்கீங்களா?
ஓ வந்திருக்கேன்.
எப்போ வந்தீங்க? சின்ன வயசுல வந்தீங்களா?
சின்ன வயசுல தான் வந்திருக்கேன். ஒரு 14 15 வயசு இருக்கு.
அதுக்கப்புறம் வரல.
இல்ல, நான் ஸ்கூலால ட்ரிப்பா வந்தேனா.
யாரோட வந்தீங்க? யாரோ ரிப்பா வந்தீங்க.
ட்ரிப் வந்தேனா.
ரிப்பு மாதிரி வழுக்கிட்டீங்களா? என்ன படிக்கும் பொழுதா இல்லாட்டா அப்ப அம்மா அப்பாக்களோட சித்தப்பாக்கள் மாமாக்களோட வரல?
ஓ ஓ படிக்கணும். பெரியம்மாக்களோட கொழும்பு சொந்தக்காரங்க கிட்ட வந்திருக்கேன்.
நார்மலாக தங்கச்சியா காட்டி அப்படியே காட்டுங்க தங்கச்சியா காட்டு.
இந்த வரியினம் எல்லாரும் பாருங்க. இந்த சஸ்வின் குட்டியும் சசியா குட்டியும் வரியினம்.
எப்படி சாப்பாடு எப்படி? ஆ உண்மையில பார்த்தீங்கன்னா இப்போ ஹோட்டலில் பொறுத்தவரை சாப்பாடு இப்போ நார்மலாக ஒரு 4 3 பேர் சாப்பிட்றதுனாலே வந்து அளவு கணக்கு இல்லாமல் தான் முடியும். அதனால வண்டியாக முடியும். தனியாக இப்போ கரெக்டாக சொல்கிற மாதிரி சத்தியா சாப்பாடு எப்படி?
ஓ
எங்க தங்கச்சியை காணையில தண்ணி போத்து பண்ணீங்க தண்ணி போத்து தண்ணி எப்படி சாப்பாடு?
சஸ்வின் குட்டி, சஸ்வின் குட்டி சாப்பாடு நல்லா இருக்கா வந்து கேட்டேன்.
சரி, அப்போ நான் வந்து கிளம்புறோம். சரிதானே?
ஓ
விளக்கடை கடை எல்லாம் போகிற இடங்களை நம்மளை காட்டிக்கொண்டு வடிவா வீடியோ எடுக்கிறீங்களே.
ஓ ஓ
நீங்களும் உங்கள் வீடியோல இருந்து சின்ன இன்ட்ரோன்னு கொடுக்கலாமே.
இல்லை இல்லை, நான் இப்போ வரையில.
அப்புறம் வர்றீங்களா?
பாய், இதை விட
Kurunegala city,
Kurunegala சிட்டிக்கு வந்துட்டோம்.
Dambulla road,
Dambulla road, Dambulla road எப்படிங்கன்னு வேறுங்க. தம்புள்ள ரோட்
ரோபோ.
சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல மாதிரி எல்லாமே வந்து நாங்கள் ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு லண்டன் அம்மா வந்து கவனமாக வந்து அவங்கண்ட வீட்டை கொண்டு சேஃப்டியாக கொண்டு விட்டுட்டு வந்துட்டேன். அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா என் லவ்வரோட கூட போனதானே அந்த வகையிலேயும் ஒரு பெருமளவுக்கான ஒரு சந்தோஷமாக கிடந்தது. ஏண்டா முதல் தடவை நாங்கள் போயிட்டு வந்திருக்கோம் கொழும்பு கூட. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா லண்டனில் இருக்கிற அம்மா வந்து எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கிஃப்ட் ஒன்று தந்தவா. அதே மாதிரி நான் நார்மலாக வீடியோ மூலமாக காட்டுறேன், சரிதானே? ஓகே, நார்மலாக பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு கிரீட்டிங் கார்டு ஒன்று மாதிரி நார்மலாக தந்துருக்காங்க. இதே மாதிரி நார்மலாக ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி உள்ளே என்ன மாதிரி இருக்குண்டு. நார்மலாக வந்து நீங்கள் யோசிப்பீங்க, என்னடா ரூபா நீ உள்ளே நீ என்ன போய் பார்க்கலன்னு யோசிச்சிருப்பீங்க. ஆனால் நார்மலாக நான் பார்த்துட்டேன், சரிதானே? நார்மலாக நீங்களும் பாருங்க, சரியா? ஒரு 5000 ரூபா காசோட வந்து நார்மலாக வந்து தந்திருக்காங்க. தேண்டா நான் வாசிச்சு சொல்கிறேன்னா சொல்கிறேன். நீண்ட காலம் அன்பாகவும் பாசமாகவும் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்னு சொல்லி சும்மா நார்மலாக மேலே தமிழில் வந்து எழுதியிருக்கிறாங்க. அடுத்து வந்து சின்ன ஒரு பொக்கே மாதிரி ஒன்று தந்திருக்காங்க. அதுவுமே வந்து நார்மலாக உங்களுக்கு நான் காட்டுறேன். டெட்டனைங் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களோ? உண்மையில் பார்த்தீங்கன்னா இதெல்லாமே வந்து சத்தியமாக தான் சொல்கிறேன். நார்மலாக வந்து ஆளுக்கு வந்து நான் நார்மலாக காட்டுறேன், ஆள்கிட்ட நான் கொடுத்து விடையில. ஏன்னு சொன்னால் இப்போ எழுத்தோட தான் நான் வந்து அப்படி இந்த கிஃப்ட்டை கொண்டே கவனமாக கொண்டு இந்த பொக்கையை கொண்டே அவங்கண்ட வீட்டை வந்து வைக்கணுமென்ற ஒரு சின்ன ஒரு விருப்பம் உண்டாக்காண்டி இதே நான் அப்படியே கொண்டு வந்துட்டேன். நான் கேட்டவா தான் கொண்டு போக போகிறேன் வீட்டுன்ற மாதிரிக்கு நான் நைஸாக அப்படியே கொண்டு வந்துட்டேன். அப்போ ஓகே உறவுகள். மற்றது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்டமாக பொக்கையோடு சேர்த்து இந்த கண்ணாடியும் ஒன்று அவங்களுக்கு கொடுக்க சொல்லியிருந்தாங்க. என்ன லவ்வருக்கு திலுவுக்கு வந்து நார்மலாக போட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. டெட்டடைங். அம்மாட்ட சரி, நான் கடவுளே கரண்ட்டு கூட பொறக்குது இல்லை போட. கண்ணாடி போட பார்த்தீங்களா, கரண்ட் வந்து ஓஃப் ஆகி ஒன்று ஆகுது. இந்த கண்ணாடியுமே வந்து அவங்களுக்கு தான். இதேமே வந்து இப்போ ஒரு இன்னும் ஒரு 4-5 நாள் கழித்து கூட நான் அவங்க இடத்துக்கு நான் நார்மலாக போவேன். இன்னும் உள்ளே ரெண்டுமே நாங்கள் போக வழுக்கடையில் இந்த கண்ணாடியை மட்டும் கூட கோல் பண்ணி கேட்டிருந்தோம். அந்த கண்ணாடி தானே கண்டிப்பாக வேணும், கண்ணாடி என்றாலும் நீங்கள் தாங்கோ, பொக்கே தராட்டாலும் பரவாயில்லன்ற மாதிரிக்கு சரி, ஓகே. இப்போ நார்மலாக வந்து பார்த்துருப்பீங்க எனக்கு தந்த கிஃப்ட் எல்லாத்தையும் வந்து சிறிய ஒரு கிஃப்டாக இருந்தாலும் எனக்கு ஒரு பெரிய அளவுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கேன்னு சொன்னால் இந்த பொக்கையை வந்து பாருங்கள், நார்மலாக லண்டன்லேருந்து இந்த ஏர்போர்ட்லேருந்து இங்கே மட்டும் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதே ஒரு பெரிய அளவுக்கு ஒரு சந்தோஷமாக எனக்கு இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன்றுமே வந்து கசங்குப்படாமல் பார்த்தீங்களா, இன்னொரு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பார்த்தீங்களா, யோசிச்சு பாருங்க. அவாவே சொல்கிறாங்க, டே ரூபன் தான் உண்மையில் கொண்டு வரப்பட்ட பாடு தெரியுமா, சில இடங்களில் தான் நினச்சதான் ரோசாப்பூ வேறு இந்த இது வேறு எங்கேயும் புறம்புறம்பாக தான் கிடக்கு தெரியும். அந்த மாதிரி நல்ல ஒரு கவனமாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. அப்போ அந்த வகையிலையும் வந்து மிகப்பெரிய ஒரு நன்றி அந்த லண்டன் அம்மாவுக்கு. உண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லியிருந்தாங்க, ரூபன் உன்னை போல் தனக்கு ஒரு மகன் ஒன்று இருக்கான், உன்னை பார்க்கும்பொழுதெல்லாம் தன் மகனை பார்க்குற மாதிரி ஒரு தனக்கு ஒரு ஃபீல் ஆகுதுன்னு மாதிரி சொல்லியிருந்தேன். அந்த வகையிலையும் வந்து சந்தோஷம். இதோட வந்து எங்கள் வீடியோ வந்து நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். மற்றும்படி நீங்கள் இதில் நீங்கள் எது தவறுதலாக தான் நினைக்கிறீங்களோ தெரியல. என்ன ரூபன் இப்போ நீ எழுத்தெழுதுறதுக்கு முன்னமே வந்து உன்ற வருங்கால மனைவி வந்து நீ கொழும்பு அங்கே இங்கே எல்லாம் கூட்டி கொண்டு போகிற அந்த மாதிரி சில நேரங்கள் யாரும் பேட்டாக கூட கமெண்ட் பண்ணுவாங்க. ஆனால் அப்படி நீங்கள் பேட்டாக எழுதினா அது உங்களுக்கு தான் கூடாது. என்ன சொல்லுங்க. அப்போ இதோட வந்து வீடியோ வந்து நான் முடிச்சுக்கொள்கிறேன். இந்த கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு புதிய ஒரு வீடியோ நாளை தினம் சந்திப்போம்.